Welcome to my channel. வாங்க, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் வளமாகவும் நலமாகவும் இருக்கணும்னு இறைவனுக்கிட்டே பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இப்போது நாம் காலையில் பிரம்ம முகூர்த்த டைம்லேயே எழுந்திருச்சு, அது டே இன்றைக்கி அஞ்சாவது பிரம்ம முகூர்த்த நாள். நான் இன்றைக்கி அஞ்சாவது நாளாக பிரம்ம முகூர்த்த தீபம் போட போகிறேன். காலையில் நாலு மணிக்கே என்னுடைய வேலைகள்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. காலையில் துளசி மடத்தாண்ட எல்லாம் தண்ணி ஊற்றி கழுவி, வெறும் தண்ணியை ஊற்றி நம்ம எப்பயுமே வாசலில் தெளிக்கக்கூடாது. நம்ம அதில் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டு அதுக்கப்புறம் தான் வாசல் தெளிக்கணும். மஞ்சள் தண்ணி தெளிக்கும் போது அது ஒரு சுபத்துவத்தை குறிக்கிறது. நம்ம வெறும் தண்ணியை எப்பயுமே வாசலில் தெளிக்கக்கூடாது. இந்த மாதிரி மஞ்சத்தூள் போட்டு நீங்கள் தண்ணி தெளித்து வாசலில் கோலமிட்டு இந்த மாதிரி க நம்ம எல்லா உடைய மந்திரங்களும் நமக்கு தெரிஞ்ச துளசி மந்திரத்தை சொல்லலாம். தெரியலனா ஓம் துளசி தாயே போற்றின்னு மட்டும் சொல்லிவிட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டாலே போதுமானது. நம்ம என்ன செஞ்சாலும் அந்த இறைவன் நமக்கு ஏற்றுக்குவார். சும்மா நீங்கள் கையெடுத்து கும்பிட்டினாலும் இறைவன் ஏற்றுக்குவார். நம்ம மன திருப்திக்காக நம்ம இது போலலாம் செய்யலாம். அப்புறம் அஞ்சு தீபம் ஏற்றி வழிபட்டாச்சு. அப்புறம் மாங்கனி வச்சு பிரசாதமும் துளசி தாயாருக்கு மாங்கனி வச்சாச்சு. அப்புறம் நம்ம உள்ளே இருக்கிற உரளிக்கும் கொஞ்சம் பூக்களால் அலங்காரம் செஞ்சு, அந்த மல்லிகைப்பூ, இப்போ தான் மல்லிகை சீசனுங்கிறதுனால மல்லிகைப்பூ நிறைய கிடைக்கிது. அதனால் மல்லிகைப்பூ கொஞ்சம் எல்லாம் உருளிக்கு அலங்காரம் பண்ணி, அதோட கொஞ்சம் செம்பருத்தி பூ இருந்தது, அதையும் சேர்த்து வச்சு உருளியெல்லாம் அலங்காரம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நிலைவாசலில் ஒரு சின்னதாக ஒரு தாமரை கோலம் தாமரை கோலம் போட்டு, தம்பி வேறு பக்கத்தில் படிச்சிட்டு இருக்காங்கிறதுனால சத்தம் இல்லாமல் கொஞ்சம் செய்யணும். அதுக்கப்புறம் உள்ளே போய் எல்லா தெய்வங்களுக்கும் பூக்கள்லாம் போட்டு, எல்லா தெய்வங்களுக்கும் சாமந்தியும் ரோஸும் இந்த மாதிரி மல்லிகைப்பூ எல்லாம் மிக்ஸ் பண்ணி எல்லா பூக்களாலும் கொஞ்சம் கொஞ்சம் அலங்காரம் பண்ணி அதுக்கப்புறம் தீபம் ஏற்றாச்சு. தீபத்தை வந்து நம்ம ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றிட்டு தான் திரியை போடணும். திரியை போட்டு எண்ணெயை ஊற்றக்கூடாது. எண்ணெயை ஊற்றி திரியை போட்டு நம்ம கீழே இருந்து தீபம் ஏற்றிட்டு மேலே வரணும். மேலே இருந்து தீபம் ஏற்றி கீழே வரக்கூடாது. முதல்ல கீழே இருந்து ஃபஸ்ட்டு காமாட்சி அம்மா தீபத்தை ஏற்றிட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம எல்லா தீபத்தையும் நம்ம ஏற்றணும். கீழேருந்து மேலே வரலும் தீபம் ஏற்றி நீங்கள் வந்து வழிபடுங்க. இது மாதிரி நான் அது போல் தான் செய்வேன். அதுக்கப்புறம் எல்லா தீபத்தையும் ஏற்றி ஐயனுக்கு நம்ம தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டிட்டு, அதுக்கப்புறம் சாம்பிராணி தூபமும் போட்டு இந்த மாதிரி வெற்றிலை தீபமும் போட்டேன். நான் வெள்ளிக்கிழமையும் வெற்றிலை தீபம் போடுற வழக்கம் உண்டு. சில பேர்த்துக்கு அந்த மாதிரி பழக்கம் இருக்கும். சில பேர் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் செய்வாங்க. நான் செவ்வாய் வெள்ளி ரெண்டு நாளுமே வெற்றிலை தீபம் போடுவேன். செவ்வாய்க்கிழமை வந்து காலையில் ஆறு டு ஏழு செவ்வாய் ஓரையில் போடுவேன். வெள்ளிக்கிழமை வந்து காலையில் ஆறு டு ஏழு சுக்கிர ஓரை. இந்த சுக்கிர ஓரையிலையும் நம்ம இந்த மாதிரி வெற்றிலை தீபம் போட்டு இந்த மாதிரி நம்ம வழிபடும்போது அந்த மகாலட்சுமி தாயார் மட்டும் இல்லாமல் நமக்கு வெள்ளிக்கிழமை எப்பயும் பஞ்சகாவிய விளக்கு பொருத்தணும். அந்த பஞ்சகாவிய விளக்கு என்கிட்ட தீர்ந்துருச்சு. இப்போ தான் இதுக்கு மேலே தான் ஸ்டோர் பண்ணணும். பஞ்சகாவிய விளக்கில் கொஞ்சம் நெய் விட்டு நம்ம பஞ்சுத்திரி போட்டு அதை பொருத்தி நம்ம வைக்கும்போது வீ வீடு முழுக்க அதை அந்த தூபத்தை காட்டலாம். காட்டி நம்ம வரும்போது நம்மளுக்கு இருக்கிற கண் திருஷ்டி கூட குறையும். பஞ்சகாவிய விளக்குங்கிறது இயற்கையாகவே செய்யப்படுறது. மாட்டு சாணத்துலேயும் பால்லையும் நெய்யிலையும் இந்த மாதிரி கோ கோமினி கோ மாட்டு கோவியத்துலேயும் செய்கிறது. இதனால் நல்லா நமக்கு ஹோமம் செஞ்ச பலன் கிடைக்கும்.
சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்கு உதவும் செங்கதிர்வேலும் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கிணியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலாயுடன் காக்க வென்று வந்து வர வர வேலாயுகனார் வருக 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 மயிலோன் வருக.
இப்போ நம் ப கந்த சஷ்டி கவசம் படிக்கிறேன். கந்த சஷ்டி.
இந்திரன் முதலாய் எந்திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருக வருக வருக. நேச குரமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனார் சடுதியில் வருக. ரஹணா பவ ர ர ர ர ர ர ரிஹணா பவ ரி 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 வின பவ சரஹண வீரா நமோ நம. ரிஹண சரவண நிர நிர நிரண வசரண ப வருக வருக. அசுரர்
போதுமா?
இப்பொழுது இறைவனுக்கு நான் சஷ்டி கவசம் படித்து முடித்தாச்சு. பையனுக்கு நம்ம எல்லா தெய்வங்களுக்கும் சேர்த்தி பிரசாதமும் மாங்கனி. இந்த மாங்கனிக்கு பெரிய கதையே இருக்குது. முருகப்பெருமான் வந்து இந்த மாங்கனிக்காக தான் கோவச்சிட்டு பழனி மலையில் போய் உட்காந்துட்டு இருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. அது புராணத்தில் சொல்கிறது, அது உண்மையாகவும் எல்லாம் அப்படி உண்மையாக தான் இருக்குது. ஆனால் இந்த மாங்கனியை அவருக்கு பிரசாதமாக வச்சு பாலும் பஞ்ச பாத்திரத்தில் தண்ணியும் சிவபெருமானுக்கும் ஒரு மாங்கனி வச்சு என்னுடைய பூஜையை இன்றைக்கி நிறைவு செஞ்சுட்டேன்.